தனியா நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாரே அப்படிங்கிற ஒரு முகத்துல ஒரு மாற்றத்தோடு நின்றுட்டு இருக்காங்க. நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசி அவங்கள என்ன பண்றாங்க, அவங்கள அன்பா பேசி அவங்க கவலையெல்லாம் கேட்டு அவங்கள கையை பிடிச்சி அப்படியே வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அங்க பாசத்தை காட்டுறாங்க. பாசத்தை காட்டிட்டு இங்க வர்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கறாங்க, வந்த உடனே அவங்க யாருன்னு கேட்கறாங்க. ரசூலுல்லாஹுக்கு கோபம் சர்ருன்னு ஏறிச்சு. சொல்றாங்க நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வந்தவங்க யாருன்னு இப்போ உங்களுக்கு சொல்லணுமான்னாங்க. பேசாம இருந்தாங்க ஆயிஷா ரலியல்லாஹு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷாவே, வந்தவர் யார் தெரியுமா? நான் இந்த மக்காவிலே அனாதையாக நின்ற நேரத்திலே, நபித்துவத்தை ஏற்ற நேரத்திலே, ஈரா குகையிலே தனிமையிலே இருந்த நேரத்திலே எனக்காக சொத்து சுகம் அத்தனையும் இழந்து எல்லாவற்றையும் தியாகம் செய்து காலிலே செருப்பு கூட இல்லாமல் எனக்காக உணவு சமாளித்து அந்த உணவை சுமந்து ஈரா குகையை நோக்கி வந்தாரே, என்னுடைய பாசத்துக்குரிய நெஞ்சம் நிறைந்த மனைவி ஹதீஜா ரலியல்லாஹுடைய தோழி இப்போது வந்தார், போதுமா என்று கேட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வந்தவர் யார் தெரியுமா? என் மனைவியுடைய தோழி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரெண்டு பெண்களை என்னுடைய உள்ளத்திலே உயர்ந்த இடத்திலே வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். யார் தெரியுமா அந்த ரெண்டு பெண்கள்? ஒன்று இம்ரானுடைய மகள் மரியம் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொன்று என்னுடைய மாமனார் குவைலிதீனுடைய மகள் ஹத்தீஜா என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்று கேட்டா, பெண்களிலே முதல் முறையாக கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட கண்மணி கத்தீஜா ரலியல்லாஹு அல்லவா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ஹத்தீஜா ரலியல்லாஹுடைய தோழியோடு பேசியதை ஒரு மாற்றமான ஒரு பார்வையோடு ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னதை நினைத்து கொதித்து விட்டு சொன்னார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு, ஆயிஷாவே, உன்னுடைய இந்த எண்ணம் மிக மோசமான எண்ணம். கடலிலே உன்னுடைய இந்த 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 எண்ணத்தை கலக்கினாலும் கடல் பாலடைந்து விடும் என்பதை போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு கண்களிலே கண்ணீர் வெடிச்சு, சின்ன பிள்ளை தானே, அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. யா ரசூலுல்லாஹ், என்னை மன்னித்து விடுங்கள்னு. அந்த வந்த நபர் போய்விட்டார், நீ சஜிதாவிலே விழுந்து மன்னிப்பு கேள் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என் அருமை சகோதரிகளே, எதற்கு நான் இதை குறிப்பிடுகிறேன் என்று கேட்டால், பாசம் பாருங்க. முஸ்லீமா நம்ம இருக்கிறோம், மனைவி மேலேயே பாசம் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. மனைவி மேல பாசம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்பவுமே பார்த்தீங்கன்னா மனைவி மேல பாசம் பெருசா இருக்கிறது இல்ல. அதே மாதிரி கணவன் மேல மனைவிக்கும் பாசம் பெருசா இல்லை. நிறைய இடத்துல எக்கனாமிக்ஸ், பொருளாதாரத்தை மையமா வச்சுதான் குடும்பமே ஓடிட்டு இருக்குது. பொருளாதாரத்துல மட்டும் ஸ்டக் ஆயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, பாசமாவது பந்தமாவது புருஷனாவது பொண்டாட்டியாவது மாமனாராவது மாமியாவது எல்லாம் ஒண்ணுமில்லாம ஆகி போயிடும். அப்படித்தான் போயிட்டு இருக்குது. மார்க்கம் அப்படி அல்ல. ஏழ்மையான சூழ்நிலையிலும் கூட உறவுகளை பேணி அந்த உறவுகளுடைய பாசத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலுப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த ஹத்தீஜா ரலியல்லாஹுடைய அந்த தியாகத்தை அவருடைய மனைவியினுடைய தோழி மீது காட்டினார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாசத்தை. என் அருமை சகோதரிகளே, இதே போன்று பார்த்தோம் என்று சொன்னால், தோழர்களை, தன்னுடைய தோழர்களை, தன்னுடைய நேசர்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, யார் இரண்டு விஷயங்களை பின்பற்றுகிறார்களோ அவர்களிடம் இரண்டு விஷயத்தை ஒப்படைத்து விட்டு செல்கிறேன். அந்த இரண்டு விஷயத்தையும் பின்பற்றும் காலம் வரை வழி தவற மாட்டார்கள். ஒன்று இன்ன கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வுடைய வார்த்தை, இன்னொன்று ரசூலாகிய என்னுடைய வழிமுறை சுன்னத் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த ரெண்டையும் பின்பற்ற காலமெல்லாம் வழி தவற மாட்டார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா. இந்த ரெண்டையும் பின்பற்றக்கூடிய விஷயத்திலே என் அருமை சகோதரர்களே, இந்த ரெண்டு விஷயத்தை பின்பற்ற காலமெல்லாம் வழி தவற மாட்டார்கள் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சகாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த ரெண்டிலும் மீண்டும் சொன்னார்கள், பனு இஸ்ரவேலர்களுடைய கூட்டம், பனு இஸ்ராயலர்களுடைய அவர்கள் 72ஆக பிரிவார்கள், என்னுடைய உம்மத்து 73ஆக பிரியும், ஒன்று மட்டும் சொர்க்கம் செல்லும் என்று சொன்னார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழர்கள் 72 பத்தி கேட்கவே இல்லை. 72 எப்படியோ நாசமா போயிட்டு போகுது, அதை பத்தி கேட்கவே இல்லை. அந்த தோழர்கள்லாம் ஆர்வமா எதை தெரியுமா கேட்டாங்க, யார ரசூலுல்லாஹ், அந்த ஒரு கூட்டம் எது யார ரசூலுல்லான்னு கேட்டாங்க. அந்த ஒரு கூட்டம் எது யார ரசூலுல்லான்னு கேட்டாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியுமா சொன்னாங்க, மானலைஹி வஸாபினாங்க, நானும் என்னுடைய தோழர்களும். சொல்றது புரியுதா? எப்படி சொல்றாங்க பாருங்க, மான அலைஹி வா ஷஹாபினாங்க, நானும் என்னுடைய தோழர்களும். ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, அம்மையார் அவர்களே, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? திருமறை குர்ஆன் தான் அல்லாஹ்வுடைய வாழ்க்கை, அல்லாஹ்வுடைய வாழ்க்கை தான் திருமறை குர்ஆன். அப்போ அல்லாஹ்வுடைய வார்த்தையாக நானும் என்னுடைய வழிமுறையான சுன்னத் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், என்னுடைய வழிமுறையாகிய சுன்னத்தாக நீங்களும் வா ஷஹாபி என பார்க்கறாங்க, கேட்கறாங்க, அங்கீகாரத்தோடு செயல்படுத்துறாங்க. அந்த சஹாபிகளை பார்த்து சொன்னாங்க, வா ஷஹாபி, நீங்களும் எப்படி நடக்கிறீர்களோ அவர்கள்தான் உண்மையான நேர்வழியாளர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த சஹாபிகளை, அந்த சஹாபாக்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நேசித்திருக்கிறார்கள் தெரியுமா என் அருமை சகோதரிகளே? அந்த நேசத்துல பார்த்தீங்கன்னா அவங்கள சாதாரணமா வந்து கேலி பண்றதை கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்துக்க மாட்டாங்க. என் அருமை சகோதரிகளே, ஒரு முறை பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துகிட்டு இருக்காங்க. பார்த்த ஒரு கூட்டம், ஒரு கூட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க ஒரு இடத்துல. எல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கலகலோடு சிரிச்சுட்டு இருக்காங்க. ரசூலுல்லாஹ் அப்படியே வந்துகிட்டு இருந்தவங்க, என்ன கூட்டம், என்ன சிரிப்பு, எதுக்காக சிரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தாங்க. அந்த நேரத்துல பார்த்தா இப்னு மசூதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நபி தோழரு ஒரு மரத்து மேல ஏறி நின்றுட்டு இருக்கிறாரு.
மரத்துல ஏதோ ஒரு காய் பறிக்கிறதுக்காக நின்றுட்டு இருக்கிறாரு. இப்னு மசூத் ரலியல்லாஹு எப்படி இருப்பாங்கன்னா சும்மா அப்படியே லேசா குச்சி மாதிரி இருப்பாங்க. அவர் அந்த மரத்தில் இருக்கும்போது அவர் கையும் காலும் சேர்ந்து ஆடுறதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, என்ன சிரிக்கிறீங்க அப்படின்னு. அங்க பாருங்க யார் ரசூலுல்லாஹ், குச்சியோடு குச்சியா சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்காரு இப்னு மசூத் அப்படின்னு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்னுடைய அருமை தோழர்களே, நீங்கள் யாரை பார்த்து சிரித்துக் கொண்டிருந்தீர்களோ அந்த இப்னு மசூதுடைய கால் இருக்கிறதல்லவா, சொர்க்கத்திலே அல்லாஹ்வுடைய புறத்திலே மிக மிக வலிமையான எடை உடையதாக நன்மையாக மறுமையிலே இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் உடனே கண்கலங்க ஆரம்பித்து விட்டார்கள். கலைந்து போகுங்கள், அவருடைய சிறப்பை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் என்பதை போன்று சொன்னார்கள். என் அருமை சகோதரர்களே, அப்போ ஒரு விளையாட்டுக்கு கூட தன்னுடைய தோழர்களை ஒருத்தர் பார்த்து ஒரு மாதிரியா நினைக்கிறதுக்கு கூட நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கல. இப்படி இருந்த தோழர்கள்ல இந்த அல்லாஹ்வுடைய தூதரை பிரிஞ்சு எப்படி துடிச்சிருப்பாங்கிறத பின்னால நீங்க விளங்குறதுக்கு வரணுங்கிறதுக்கு தான் இதை சொல்லிட்டு வர்றேன். பாருங்க, இந்த சஹாபாக்களுடைய அந்த நேசத்தை பாருங்க. சஹாபாக்கள் நேசம் வச்சிருக்காங்க பாருங்க ரசூலுல்லாஹ் மேல. ஒரு முறை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு யூதர்கிட்ட ஒரு ஒட்டகத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்குறதுக்காக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அந்த யூதர் கேட்கிறாரு, நீங்க யாருங்கிறாரு. ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கிறாரு, நீங்க யாரு அப்படின்னு. நான் முஹம்மத். என்ன தெரியாது அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு தெரியாது நீங்க யாருன்னு அப்படின்னு. ஒட்டகத்தை தாருங்கள், அதற்குண்டான கிரயத்தை தந்து விடுகிறேன் என்கிறார்கள் நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்ல, ஒரு சாட்சி இருந்தா தான் நான் உங்களுக்கு ஒட்டகத்தை தருவேங்கிறாங்க. உடனே ஒரு தோழர் வர்றாரு. அந்த தோழர் வந்த உடனே சொல்றாரு, யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்கிற, யாருக்கு சாட்சி வேணும்னு சொல்ற, என்ன தெரியுமா உனக்குங்கிறார் அந்த யூதர்கிட்ட. அந்த யூதர் சொல்றாரு, உங்களை தெரியும் அப்படின்னு, நான் சாட்சியா இருக்கிறேன், ஃபர்ஸ்ட் கடிவாளத்தை என்னுடைய தூதர் கையில கொடுங்கிறாங்க. உடனே நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில ஒட்டகத்தை கொடுக்குறாங்க. நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க அந்த தோழரை பார்த்து, குசைமாவே, அந்த தோழருடைய பெயர் குசைமாவே, எப்படி நீங்கள் வந்து உடனடியாக என்னோடு பழக்கமும் இல்லாமல் ஒண்ணும் இல்லாமல், உங்க பேரைத்தான் தெரியும், பழக்கமும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் உடனடியாக வந்து சாட்சி சொன்னீர்களே என்று சொன்ன நேரத்தில் அந்த தோழர் சொன்னார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரே, சொர்க்கத்தை நாங்கள் பார்த்திருக்கிறோமா? அல்லாஹ்வை நாங்கள் பார்த்திருக்கிறோமா? மறுமையை நாங்கள் பார்த்திருக்கிறோமா? எதையுமே பார்க்காமல் நாங்கள் அத்தனையும் நம்பி இருக்கிறோமே, நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்பதற்காக, நீங்கள் சொன்னதற்காக அத்தனையும் நம்பி இருக்கிறோமே, சாதாரணமாக மடிந்து போகக்கூடிய இந்த ஒட்டகமா ஒரு பெருசு என்று சொன்னார் அந்த நேரத்தில். என் அருமை சகோதரிகளே, இது ஒரு சம்பவம் ஆயிட்டா? இனி ஒரு சம்பவத்தை பாருங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் மக்களை பார்த்து சொல்லுகிறார்கள், மக்களே, என் அருமை தோழர்களே, உங்களிலே உங்கள் என்ன யார்கிட்ட, அதை நான் முதல்ல சொன்ன செய்தியில சொல்லிட்டேன், நம்மளையும் சேர்த்தி ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்கன்னு. இந்த உம்மத்துல 70,000 பேர் கேள்வி கணக்கு விசாரணையின்றி சொர்க்கம் செல்லுவார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க தெரியுமா? கயிறு கட்ட மாட்டாங்க, தகுடு கட்ட மாட்டாங்க, தாயத்து கட்ட மாட்டாங்க, மந்திரிக்க மாட்டாங்க, பால் கித்தாபு பார்க்க மாட்டாங்க. அவங்க என்ன பண்ண மாட்டாங்க? எந்த விதமான சிற்கான செயலையும் செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்ட 70,000 பேர் நாளை மறுமையிலே கேள்வி கணக்கில்லாமல் சொர்க்கம் செல்வார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடனே எந்திரிச்சு ஒரு தோழர் சொன்னாரு, யா ரசூலுல்லாஹ் நானுமா அப்படின்னாங்க. உடனே சொன்னாங்க, உக்காசா நீங்களும் தான் அந்த 70,000 பேர்ல அப்படின்னாங்க. உடனே பின்னால ஒரு தோழர் எந்திரிச்சு கேட்டாரு, யா ரசூலுல்லாஹ் நானு அப்படின்னாங்க. இப்போதைக்கு அந்த 70,000 பேர்ல உக்காசாவோட முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன், நீங்க உட்காந்துக்குங்கன்னாங்க ரசூலுல்லாஹ். இந்த 70,000 பேர்ல எனக்கு தெரிஞ்சு இப்போ உக்காசாவோட முடிஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன், பின்னால யோசிச்சோன்னா நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துங்க அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ தன்னுடைய தோழர்களுடைய அந்த அந்த உறவாடலை பாருங்க எப்படி இருந்திருக்குதுன்னு பாருங்க. தன்னுடைய தோழர்களுடைய அந்த உறவாடலை அலிரலி எல்லாம் கூட ஒரு முறை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க ரசூலுல்லாஹ் உட்கார்ந்து. மதீனத்தினுடைய நல்ல விளைச்சலான பேரிச்சம்பழம் பக்கத்துல வைக்கிறாங்க. வச்ச உடனே என்ன பண்றாங்கன்னா அலிரலில்லாவுக்கு வச்சதையும் எடுத்து ரசூலுல்லாஹ் சாப்பிட்றாங்க. சேர்த்து சேர்த்து சாப்பிட்டுட்டு கொட்டையை அங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. பழத்தை இவரு சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை அங்க வச்சுட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, அலி ரலியல்லாஹு பார்த்து கேட்கறாங்க, இவ்வளவு விருப்பமா உங்களுக்கு இந்த மதீனத்து பேரிச்சம்பழத்து மேலன்னு? சாப்பிட்டது இவரு. அலி ரலியல்லாஹு பார்த்து கேட்கறாங்க, இவ்வளவு விருப்பமா உங்களுக்கு அப்படின்னு. யா ரசூலுல்லாஹ், இந்த கொட்டை தான், இந்த இந்த விதைகள் தான் இங்கே இருக்கிறது, பழங்களெல்லாம் எங்கே போச்சுன்னு உங்களுக்கு தானே தெரியும். நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இந்த தோழர்கள்ட்ட அந்த நட்பு பாருங்க, எந்த நட்பு, எப்படிப்பட்ட நட்பு. ஏன்னா அந்த தோழர்களுடைய உண்ணும் போது, உறங்கும் போது, நடக்கும் போது, படுக்கும் போது, இருக்கும் போது, உட்காரும் போது, தொழுகையில எல்லா நேரங்களிலும் அந்த தோழர்களோடு பின்னி பிணைந்தவர்களாக இருந்திருக்கிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி அந்த தோழர்களுக்கு கட்டுப்படுவதிலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்படி ஒரு கட்டுப்படுதலை உலகத்துல எந்த தலைவருக்கும் எந்த ஒரு ஆன்மீக குருக்கும் உலகத்திலே இப்படி ஒரு கட்டுப்படுதல் பார்த்திருக்க முடியாது. என்ன கேட்டீங்கன்னா அந்த தூதரை பின்பற்றுவதன் மூலம்தான் மறுமையிலே வெற்றி. அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கிறீர்களா, அல்லாஹ்வின் மீது நேசம் வைத்திருக்கிறீர்களா? அல்லாஹ்வை நீங்கள் நேசிப்பது உண்மை என்று சொன்னால் ஃபத்தபிஊனி, இந்த தூதரை நீங்கள் அணுவணுவாக பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். ஃபத்தபிஊனி, இந்த தூதரை நீங்கள் முழுமையாக பின்பற்றுங்கள். இந்த தூதரை பின்பற்றுவதன் மூலமாகத்தான் வல்லாஹு கஃபூருர் ரஹீமாக இருந்து உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கிறாங்கிறான் அல்லாஹ். இதுல இருந்து என்ன புரியுது? நம்ம ஹஜ் செஞ்சாலும் சரி, தானம் செஞ்சாலும் சரி, தர்மம் செஞ்சாலும் சரி, உமரா செஞ்சாலும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, தொழுகை தொழுதாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, இந்த தூதரை பின்பற்ற விஷயத்துல நீ என்ன, இந்த தூதரன் மீது நேசம் வைக்கிற விஷயத்துல, இந்த தூதரை பின்பற்ற விஷயத்துல நீ கொஞ்சம் தளர்ந்துட்டாங்க கூட அத்துணையும் போயிடும். அந்த அளவுக்கு இந்த குர்ஆனுடைய வசனம் அல்லாஹ் தஆலா அவ்வளவு அழுத்தமாக சொல்லுகின்றான். அந்த தூதரை, அந்த தூதர் மீது நேசம் வச்ச அந்த தோழர்கள் எப்படி கட்டுப்பட்டாங்கன்னா, ஒரு முறை பார்த்தீங்கன்னு சொன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களுக்கு உரை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் உள்ளுக்குள்ள இருந்து பேசுறாங்க, அரங்கத்துக்குள்ள ஒரு பேச்சு பேசுறாங்க. சாதாரணமா பேசும்போது ஒரு இடையில ஒரு பேச்சு பேசுறாங்க. ஏங்க யாருங்க அவங்க, நீங்க அங்கேயே உட்காருங்க அப்படிங்கிறாங்க. அங்கேயே உட்காருங்க நீங்கிறாங்க. இது எங்க நடக்குது? இது உள்ள வழியில வந்துட்டு இருக்காருங்க ஒருத்தர், ரவாஹா என்று சொல்லக்கூடிய நபி தோழர், காதுல விழுந்துருச்சு. பாலைவனம் கொதிக்கிற பாலைவனத்தில் அங்கேயே உட்காந்துட்டாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நேரம் இருந்து சபையெல்லாம் முடிஞ்சு திரும்பி போயிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் போயிட்டு இருக்காங்க, ரசூல்லாம் போயிட்டு இருக்காங்க. குத்த வச்சு உட்கார்ந்துருக்காருங்க பாலைவனத்துல. ரசூல்லா கேட்கறாங்க, அங்க சபை நடந்துட்டு இருந்துச்சே, இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களே, என்ன விஷயம்னு கேட்கறாங்க. அது என்ன யார் ரசூல்லா, நீங்க உட்காருன்னு சொன்னீங்களா, என் காதுல விழுந்துச்சா, நான் உட்கார்ந்துட்டேன் யார் ரசூல்லா. எப்ப எந்திரிக்கிறது? ஒரு வருஷம் உட்காருனாலும் உட்கார்ந்துருவாங்களாட்டு இருக்கு. அல்லாஹ் அக்பர். என்ன பின்பற்றுதல், என்ன என்ன அந்த தூதரை நேசிக்கிறதுனுடைய அளவு. நீங்கள் எந்திரிக்க சொல்ல, எப்ப எந்திரிக்க சொன்னாலும் சரி, நான் அதுவரை நான் இங்கேயே உட்கார்ந்திருப்பேன் யா ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். உட்கார்ந்தார்கள். அப்துல்லா பின் ரவாஹா என்று சொல்லக்கூடிய நபி தோழர், யா அல்லாஹ், என்னுடைய தோழர்களுடைய ஈமானை நீ